கருத்து கணிப்பை பொய்யாக்கி சாதித்த பாஜக, காஷ்மீரிலும் காங்கிரசுக்கு மரண அடி. சரிங்க, காலையில் நீங்கள் நாம் தந்த எல்லா வீடியோக்களும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தற்போதைய நிலவரம் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த வீடியோ எடுக்கின்ற தருணம் 1 மணி. இந்த 1 மணி தருணத்தில் தொலைக்காட்சியில் ஹரியானாவில் பாஜக எந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்கிறது, காஷ்மீரில் காங்கிரஸ் ஆனது எந்த அளவுக்கு முன்னிலையில் இருக்குது அப்படின்ற முன்னணி நிலவரங்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதே மாதிரி பாஜக ஹரியானாவில் எப்படி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றது, அதற்கு என்ன வியூகத்தை பாஜக வகுத்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். காஷ்மீரில் காங்கிரஸ் ஆனது அதிரி புதிரியாக வெற்றி பெறும் அப்படின்னு சொன்ன காங்கிரஸுக்கு அந்த இடத்துலையும் மரண அடி விழுந்திருக்குது. என்ன காரணம் அப்படின்றதும் சேர்த்தே பார்க்க போகிறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். முதல்ல பாஜகவுக்கு எதிராக இருந்த விஷயங்கள் ஹரியானாவில் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கணுங்க. விவசாய போராட்டங்கள் ஹரியானாவை முன்னிறுத்தி தான் நடந்தது. ஹரியானா பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தான் அதிகமாக டெல்லியில் விவசாய சட்டங்களுக்கு எதிராக விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் அந்த போராட்டம் பாஜகவுக்கு எதிராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது, ஜாட் சமூகமானது எங்களுக்கான இடஒதுக்கீடை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. மூன்றாவதாக, பாஜக தொடர்ந்து இரண்டாவது முறை ஆட்சியில் இருக்கிறது, அதனால் பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான்காவதாக, தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் திடீரென முதலமைச்சரை மாற்றினது. ஐந்தாவதாக, திடீர்னு பாஜகவுக்கு தந்த ஆதரவை கூட்டணி கட்சியானது திரும்ப பெற்றது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஹரியானாவில் பாஜகவுக்கு இருந்தது. ஆனால் அத்தனையெல்லாம் தூள் தூளாக்கி எப்படி ஹரியானாவில் மூன்றாவது முறையாக வரலாற்று சாதனை படைத்திருக்கிறது. ஹரியானாவில் ஒரு முறை ஆட்சி ஆண்டு விட்டு மீண்டும் இன்னொரு முறை வருவது என்பதே சிக்கல். ஆனால் தொடர்ந்து 2 முறை ஆட்சி ஆண்டு மூணாவது முறையும் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்கன்னா பாஜக எப்படி சாதித்தது அப்படின்னு எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கும். முதல்ல விவசாய போராட்டங்களை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அதுதான் பாஜகவுக்கு பெரிய பின்னடைவை தரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசினாங்க. ஆனால் ஹரியானாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய கூலிகள் இவங்க 2 பேரும் தனித்தனியாக போராட்டம் நடத்தினாங்க. ஏன்னா விவசாய கூலிகளை கார்ப்பரேட் கம்பெனிகள் இயக்கிச்சு. ஏன்னா வறுமையில் இருக்காங்க இல்லையா விவசாய கூலிகள், அதனால் அவங்களுக்கு காசு கொடுத்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் என்ன சொல்லுதோ அதை செஞ்சாங்க விவசாய கூலிகள். ஆனால் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் தான் உற்பத்தி செய்கின்ற பொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும், வேளாண் சட்டங்களை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தினாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகள் போராட்டத்தில் மிகவும் அதிகமாக கலந்து கொண்டவங்க ஜாட் சமூகம் தான்.
இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது, பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய ஜாட் சமூகம் விவசாய போராட்டத்தில் கலந்து கொண்டதும் இடஒதுக்கீடுக்காக போராடினதும் அந்த மாநிலத்திற்கு இருக்கக்கூடிய மற்ற சமூகமானது ஜாட் சமூகத்துக்கு எதிராக இருந்தது. இப்போ சொல்லுங்க, மற்ற சமூகங்கள் ஜாட் சமூகத்துக்கு எதிராக இருக்கின்ற போது ஜாட் சமூகமானது காங்கிரஸ் ஆதரிக்க போகிறோம் அப்படின்னு முடிவெடுத்தா மற்ற சமூகங்கள் யாரை ஆதரிக்கும்? பாஜகவை தான் ஆதரிக்கும். எப்படி பன்னீர்செல்வத்தை நீக்கி போட்டாங்கப்பா, டிடிவி தினகரனை நீக்கி போட்டாங்கப்பா, சசிகலாவை நீக்கி போட்டாங்கப்பா, வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்து போட்டாங்கப்பா, அதனால் ஒட்டுமொத்தமாக முக்குலத்தோர் சமூகத்தை எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சிட்டாருப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டாண்டு காலமாக அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்த முக்குலத்தோர் சமூகமானது அங்கே முக்கியமான அமைச்சர்களுடைய அரசியலும் ஒட்டுமொத்தமாக வீழ்ச்சி அடைந்தது. அதனை தாண்டி கடந்த கால அமைச்சராக இருந்தவங்களுக்கெல்லாம் பன்னீர்செல்வத்திடம் இருக்கின்ற பொறுப்பு, டிடிவி தினகரன் இருந்த பொறுப்பு, சசிகலா கிட்ட இருந்த பொறுப்பு, எல்லா பொறுப்பையும் எடப்பாடி பழனிசாமி வாரி வழங்கினா கூட எப்போ எங்கள் சமூகத்தின் ஆளை வந்து நீ கட்சி விட்டு தூக்கணியோ உனக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஓட்டு போட்டவங்க எப்படி திமுக ஓட்டு போட்டு தென் மாநிலம் இனி திமுக கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்களோ, கடந்த காலத்தில் திமுக கடுமையாக எதிர்த்த கருணாஸ் அவர்கள் இன்னைக்கு முக்குலத்தோர் புலிப்படை அந்த கட்சியானது கடைசி வரைக்கும் திமுகவுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் பக்கபலமாக இருக்கும் என்று சொல்லி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்து போர்வை போர்த்திட்டு வாழ்த்து தெரிவித்துட்டு வந்தாரோ, அதே மாதிரியான அரசியல் தான் ஹரியானாவிலும் நடந்தது. ஜாட் சமூகமானது காங்கிரஸ் பக்கம் சாய்ந்தால் மற்ற சமூகங்கள் பாஜக பக்கம் சாய்ந்தது. விவசாயிகள் போராட்டமானது விவசாயிகள் விவசாய கூலிகள் அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சதுனால அதில் ஒரு பகுதி வந்து காங்கிரஸுக்கும் இன்னொரு பகுதி பாஜகவுக்கும் ஆதரவாக நின்றாங்க. அதுக்கப்புறம் பாஜகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை விட காங்கிரஸில் இருந்த பூசல் ரொம்பவே அதிகம். தலைவராக இருந்தவருக்கும் கடந்த காலத்தில் முதலமைச்சராக இருந்தவங்களுக்கும் ரெண்டு பேருக்குள்ளேயே வந்து காங்கிரஸில் பெரிய அடிதடி. ஆனால் அங்கே செல்சா என்று நினைக்கிறேன் முதலமைச்சர் வேட்பாளராக நான் தான் இருப்பேன் காங்கிரஸில் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க கடைசியில் அதுக்கான வாய்ப்பில்லை என்று காங்கிரஸ் தெரிவித்த உடனே அவங்க அதிரடியாக வந்து பாஜக இணைவாங்க அப்படின்னு பேசப்பட்டது. அந்த அளவுக்கு காங்கிரஸ் தலைமையில் மிகப்பெரிய ஒரு சண்டை. எல்லாவற்றையும் விடவும் காங்கிரஸ் தன்னை நம்பாது, தன் கூட்டணியை நம்பும். அதை விட அரசியல் களத்திலேயோ இல்லை விளையாட்டிலேயோ ரொம்ப பிரபல்யமாக இருக்காங்க பாரு, அவங்கள நம்பும் காங்கிரஸ். கடைசி வரைக்கும் ராகுல் காந்தி தன் மீது நம்பிக்கை வைக்க மாட்டாரு. வினீத் போகத் அவர்கள் வெற்றி பெற செய்திருவாரோ காங்கிரஸை, பஜ்ரங் புனியா அவர்கள் வெற்றி பெற செஞ்சிருவாங்களோ, போராட்டம் நடத்தின விவசாயிகள் வெற்றி பெற செஞ்சிருவாங்களோ, இப்படி அடுத்தவங்க வெற்றி பெற செஞ்சிருவாங்களோ அப்படின்னு தான் காங்கிரஸ் நினைக்குமே அன்றி ஒருபோதும் சரி தான் தான் வெற்றினுடைய ஹீரோ அப்படின்னு காங்கிரஸ் என்னைக்கும் நினைச்சது கிடையாது. ராகுல் காந்தியும் அப்படி முயற்சி பண்ணதும் கிடையாதுப்பா. அதையும் தாண்டி காங்கிரஸ் ஊடகம் சொல்றத அப்படியே நம்பிச்சு. எடப்பாடி கூட அப்படிதான் நம்பிட்டு இருந்தார் 2021 தேர்தலில். ஊடகம் என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியே நல்ல ஆட்சி தந்தார்ப்பா, எடப்பாடிக்கு எதிராக எந்த விதமான ஆன்டி இன்கம்பன்சியும் இல்லை அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருந்ததுனால நம்ம வெற்றி பெற்றுடுவோம், நமக்கு பெரிய கூட்டணி வேண்டாம், நமக்கு டிடிவி தினகரன் வேண்டாம், நமக்கு சசிகலா வேண்டாம் அப்படின்னு சொல்லிப்புட்டு பெரிய கூட்டணிக்கு முயற்சி பண்ணாமல் எடப்பாடி பழனிசாமி ஊடகம் சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு அரசியல் களத்துக்கு போனார், ஆட்சியை இழந்தார். அதே மாதிரி தான் அங்கே கருத்து கணிப்புகளாக இருந்தாலும் சரி, ஊடகமாக இருந்தாலும் சரி, பாஜகவுக்கு சுத்தமாக போச்சே. பாஜக கிட்ட ஜாட் சமூகமானது இடஒதுக்கீடு கேட்டாங்க, பெரிய சமூகம் அதை மறுத்துட்டாங்க. அதனால தயவு செய்து பாஜக அவங்க ஓட்டு போட மாட்டாங்கப்பா, வெற்றி தோல்வியை அவங்க தான் நிர்ணயிக்க போறாங்க அப்படின்னு ஒரு கதறல் ஊடகம் கதறிச்சு. ரெண்டாவது, 10 வருஷம் ஆட்சியில் இருக்கிறாங்க, நிச்சயமா அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. விவசாயிகள் வந்து வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடையவே இல்லை, குறைந்தபட்ச ஆதார விலையானது உயர்த்தி கொடுக்கவே இல்லை. பாஜக விவசாய கடன்களை தள்ளுபடி பண்ணல, ஆனா அதானி அம்பானி கடன்களை தள்ளுபடி பண்ணுச்சு பாஜக. அதனால தயவு செய்து பாஜக பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு சொன்னதும், பாஜகவுடன் யாரும் கூட்டணிக்கு வரல ஹரியானாவில் அப்படின்னு சொன்னதும், ஏற்கனவே இருந்த கட்சியானது பாஜகவுக்கு ஆதரவை திரும்ப பெற்று விட்டது அப்படின்னு சொன்னதும், பாஜக சோலி முடிஞ்சது, இனி காங்கிரஸ் தான் அப்படின்னு சொன்னதை ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி அவர்கள் கேட்டுக்கிட்டு ஆடாத ஆட்டம் ஆடினார். அவருடைய ஆணவத்துக்கு தான் மக்கள் மரணடி கொடுத்துருக்காங்க. கடைசியா ஒரு விஷயம், ஹரியானாவில் பாஜக வெற்றி பெறறதுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். பாஜக நன்றாகவே புரிந்து வைத்திருந்தது அரசியல் கள நிலவரத்தை. 10 வருஷம் ஆட்சியில் இருக்கிறோம், கண்டிப்பா நமக்கு எதிராக ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தான் செய்யும். அதை எப்படி எதிர்கொள்வது, எது எதெல்லாம் நமக்கு எதிராக இருக்கிறது, அதெல்லாம் எப்படி சரி பண்றது? பெரிய சமூகமானது நமக்கு எதிராக இருக்குது. அதே மாதிரி ஹரியானாவில் இன்னொரு பெரிய சமூகம் யாரு, அவங்களை எப்படி சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக தலித் சமூகத்தை சார்ந்த நயாப் சிங் சைனி அவர்களை முதலமைச்சராக்கினாங்க. இன்னைக்கு அவர் முன்னணியில இருக்கிறார், மீண்டும் அவர் தான் முதலமைச்சர் ஆவார்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. இப்படி பாஜக ஒவ்வொரு விஷயத்தையும் மீடியா இதெல்லாம் சொல்லிட்டு போட்டோம், அதை பற்றி கவலை கிடையாது, நம்ம களத்தில் இறங்கி வேலை பார்ப்போம் அப்படின்னு மனோகர்லால் கட்டார் அங்கே விஷயத்தை ஒட்டுமொத்தமாக தனக்கு சாதகமாக மாற்றி அமைக்கிற மாதிரி வியூகம் வகுத்து பாஜகவை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்தாருங்க. அதுலேயும் பிரச்சாரத்தில், அதுலேயும் ஊடகத்தில் இருக்கிறவங்க என்னவெல்லாம் கதை சுற்றினாங்க தெரியுமா? அதாவது இந்தி பெல்ட்டாக இருந்தால் பாஜக தான் வெற்றி பெறும், அதான் பாஜகவுடைய கோட்டை. ஆனால் இந்த முறை அந்த பாஜகவுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய இந்தி பெல்ட்டிலேயே ஹரியானாவில் காங்கிரஸ் ஆனது வெற்றி பெறப்போது பாருங்க.
பாஜகவுக்கு இந்தி பெல்ட்டிலே செல்வாக்கு சரிந்து போச்சு, அது ஹரியானா கண்டிப்பாக வெளிக்காட்டும் அப்படின்னு ஆ ஊன்னு கத்துனாங்க. ஆனால் இன்னைக்கு இந்தி பெல்ட்டில் பாஜகவை அசைக்க முடியாது. கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வெற்றி தான். மோடிக்கான செல்வாக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவருடைய செல்வாக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால சரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறதுனா ஊடகம் செய்த சதி வேலை. இப்போ காங்கிரஸ் ஆனது ஊடகம் சொல்கிறத ஒருபோதும் நம்பியிருக்காது. அதுலேயும் தேர்தல் முடிஞ்சிட்ட பிறகு தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்னு சொல்லிட்டு போட்டாங்க பாரு. 10 வருஷமாக பாஜக ஆட்சி ஆளுது ஹரியானாவில் 10 10 தொகுதி தான் வெற்றி பெறும், கூட்டணிகள் 10 தொகுதி வெற்றி பெறும், காங்கிரஸும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் 70 இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு போட்டாங்க. மொத்தம் 90 தொகுதிகளில் காங்கிரஸ் ஆனது வெறும் 70 தொகுதியில் தான் வெற்றி பெறும், மீதி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தான் அள்ளும் அப்படின்ற போர்வையில் கேவலப்படுத்தினாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்கின்ற தருணத்தில் பாஜக 50 இடங்களில் முன்னணியில் இருக்கிறது, காங்கிரஸ் ஆனது 33 இடங்களில் முன்னணியில் இருக்கிறது. ஸோ ஹரியானாவை கைப்பற்றதன் மூலமாக இந்தி பெல்ட்டானது பாஜக பக்கம்தான் இருக்குது, அதை அசைக்க முடியாது அப்படின்னும், தென் மாநிலங்களில் கூட தனித்து நின்று பாஜக தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்தால் கண்டிப்பாக அடுத்தடுத்த தேர்தலில் தென் மாநிலங்களும் பாஜக வெற்றி பெறும் அப்படின்ற சூழ்நிலை தான் இங்கே இருக்குது. காங்கிரசுடைய நிலை தான் பரிதாபமானது. ஏன்னா தென் மாநிலங்கள்லையும் மாநில கட்சியினுடைய ஆதரவு மூலமாகத்தான் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. நர்மதி தபதி ஆத்தை தாண்டி கீழே வந்தாங்கன்னா தக்காணத்தில் காங்கிரஸுக்கு பெரிய ஆதரவு இல்லை. ரெண்டே ரெண்டு இடங்கள் தான், ஒன்று தெலுங்கானா, இன்னொன்று கர்நாடகா. அந்த இடத்துல கூட பாஜகவா காங்கிரஸாக தான் போட்டி அந்த இடத்துல. அதனால் மீண்டும் தேர்தல் வந்தால் அந்த இடத்துல பாஜக தான் வாரி சுருட்டும், தென் மாநிலங்களும் காங்கிரஸ் ஆனது துடைத்து எறியப்படும். அதனால் மோடி தான் சொல்லுவார், காங்கிரஸ் சித்தாந்தமானது இந்தியாவுக்கு தேவையற்றது, காங்கிரஸ் தன்னுடைய சித்தாந்தத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும், ஆளும் கட்சிக்கு எதிராக பெரிய எதிர்கட்சி ஒன்று வேண்டும் பலமானதாக. அது காங்கிரஸ் ஆனது கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு பழைய கொள்கைகளை தூக்கி தூர போட்டுட்டு புதிதாக இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புதிய கொள்கையை வகுத்து கொண்டிருக்க வேண்டும். வகுத்து கொண்டால்தான் சர்வே ஆக முடியும் அப்படின்னு மோடி அவர்கள் கூட சொன்னார். அப்படி இல்லைன்னா முக்தி காங்கிரஸ் தான் அப்படின்னாரு. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு வருதா அப்படின்றது எல்லாருடைய சந்தேகமாக இருக்குது. அதோடு போச்சுன்னா காங்கிரஸுடைய கோஷமானது கேட்டு கேட்டு காது புளித்து போச்சு. மத சார்பற்ற நாடு, மத சார்பின்மை, பன்முகத்தன்மை, இந்திய அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவது, தலித்துகள், சமூக நீதி, ஏற்றத்தாழ்வில்லா சமூகம், இதே மாதிரியான வார்த்தைகளை கேட்டு கேட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா புளித்து போச்சு. முன்னேற்றம், வேலைவாய்ப்பு, அண்டை நாட்டுடன் நல்லுறவு, எல்லையில் பயங்கரவாதம் இல்லாத சூழ்நிலை, நம்ம உலக வழிநடத்துதல், தொழில் வாய்ப்புகள், புதிய கண்டுபிடிப்புகள், உலகத்துக்கு ஏற்றுமதி செய்கிறது, இறக்குமதி குறைத்தல், மாற்று பொருளாதாரம், மாற்று எரிபொருள், இப்படி உலகத்துடன் போட்டி போடுகின்ற புதிய அரசியலை காங்கிரஸ் ஆனது முன்னெடுக்க வேண்டும். இளைஞர்களுக்கு அதுதான் நம்பிக்கை தரும். மோடி அவர்கள் அதை தான் முன்னெடுத்தார். அதனால தான் இன்னைக்கு ஹரியானாவில் வெற்றி பெற்றிருக்கின்றார். ஹரியானாவில் பாஜக வெற்றி பெற்ற விஷயங்கள் 1000 விஷயங்களை தொகுத்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அடுத்த வீடியோவில் பேசலாம். ஆனால் காஷ்மீரில் காங்கிரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாஜகவுக்கு இடமே இல்லைன்னாங்க. ஆனால் ஜம்முவில் பாஜக எனக்கு தெரிந்து 43 இடங்களில் நின்றது. இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கின்ற தருணத்தில் பாஜக அந்த ஜம்முவில் 27 இடங்களில் முன்னணியில் இருக்கிறது. அப்படியே குறைஞ்சி போனால் கூட ஒரு 24 இடங்களில் வெற்றி பெறும். ஆனால் காஷ்மீரில் 47 இடங்கள், அதில் பாஜக நிற்கவே இல்லை. சுயேட்சையாக நீங்கள் ஒன்றா நில்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரங்களை காஷ்மீரில் நிற்க வச்சுது. ஆனால் காஷ்மீர்லேயும் வந்து வேட்பாளரை போட்டிருந்தாங்கன்னா காங்கிரஸ் கூட்டணியானது காஷ்மீர்லேயும் மண்ணை கவி இருக்கும். ஆனால் அங்கே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருப்பதனாலும் இன்னும் காஷ்மீர் மக்கள் நாம் சொல்கிற விடயங்களை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினாலும் வேறு ஏதாவது எதிர்மறையான ட்விஸ்ட்டு ஏற்பட்டு போச்சுன்னா ஜம்முலையும் நம்ம வந்து வெற்றி பெற முடியாது. அதனால் வெற்றி வாய்ப்பு எங்கே இருக்குதோ அங்கேயே உழைப்பை கொட்டுவோம் அப்படின்றதுக்காக ஜம்முவில் மட்டுமே வேட்பாளரை போட்டாங்க. காஷ்மீரில் 28 இடங்களில் போடவே இல்லை பாஜக. அதனால் பாஜக காஷ்மீரில் எந்த அளவுக்கு பங்களிப்பை செலுத்தியதோ அந்த அளவுக்கு வெற்றி பெற்றிருக்குது. ஆனால் காங்கிரஸ் இனி எங்களுது தான்ப்பா காஷ்மீர், யாருக்கும் இல்லைப்பா, மாநில கட்சியினுடைய பிரதிநிதித்துவமே போக போகுது காஷ்மீர் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் கடைசியில் அந்த இடத்துல தேசிய மாநாட்டு கட்சி தான் 40 இடங்களில் முன்னணியில் இருக்குது. காங்கிரஸ் 8 இடங்களில் தான் முன்னணியில் இருக்குது. அதனால் காஷ்மீர்லேயும் சரி காங்கிரஸுக்கு மரண அடி தான் விழுந்திருக்குது. மொத்தமாக காங்கிரஸை தோல்விக்கு அழைத்து சென்றது ஊடகங்கள் தான். இங்கே கூட தமிழகத்தில் கூட ஊடகங்கள் திமுகவை ஆஹான்னு ஓஹோன்னு புகழ்ந்து கொண்டே இருக்குது. கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் என்ன என்பதை பற்றி ஊடகங்கள் திமுக அரசாங்கத்துக்கு சொல்லாமே இருக்கிறாங்க. அதனால் காங்கிரஸ் எப்படி ஊடகம் சொன்னதை கேட்டு இன்னைக்கு தோல்வியினுடைய விளிம்பில் உட்காந்துருக்குதோ அதே மாதிரி இங்கே திமுகவும் ஊடகத்தை நம்பினா தோல்வியின் விளிம்புக்கு அழைத்து சென்றுவிடும் இந்த ஊடகம். தமிழகத்தில் ஊடகத்தை நம்ப போதா திமுக? இல்லை மீண்டும் காங்கிரஸ் ஆனது அகில இந்திய அளவில் எப்படி எழுந்திருக்க போகுது? இல்லை நம்முடைய ராகுல் காந்தி அவருடைய அடுத்த தேர்தல் வியூகம் என்னவா இருக்க போகுது? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.